மாதேஸ்வரன் ஒரு பிரசித்தி பெற்றது. அங்க வந்து இந்த இறைவனை தரிசிக்க வருகின்ற அந்த மக்கள் தங்குவதற்காக நிறைய விடுதிகள் கட்டி விட்டுருக்கிறாங்க.
ம்.
வந்த குடும்பத்தோடயே தங்கி ஒரு வாரம் பத்து நாள் அங்கேயே சமையல் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு போற மாதிரியான நிறைய சின்ன சின்ன விடுதிகள் இருக்கு. அதுல ஒரு ரெண்டு விடுதிகளை இந்த அதிரடிப்படை எடுத்து அங்கதான் முகாம், டார்ச்சர் கேம்ப் அப்படிங்கிறது. அது ஆமா, அது ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க.
சங்கர் பிதாரி தலைமையில
அது ஒர்க் ஷாப்ல இருக்கிறாங்க அப்படின்னா நாம ஒர்க் ஷாப்னு ஏதோ இந்த நம்ம கார் பைக் ரிப்பேர் பண்றத ஒர்க் ஷாப்பும்போம். அதை வந்து மனிதர்களை ரிப்பேர் செய்கின்ற அது ஒரு ஒர்க் ஷாப்.
டார்ச்சர்.
அது அங்க ஒரு ரெண்டு பெரிய அந்த விடுதியை எடுத்து அதுலதான் வந்து இந்த டார்ச்சர் கேம்ப் நல்லா நடந்துட்டே இருந்திருக்கு. அதெல்லாம் மக்கள் தங்களுடைய பாதிப்புகளை எல்லாம் பற்றி சொன்னதையெல்லாம் நாங்கள் அந்த சதாசிவத்திட்ட எடுத்து சொன்னோம். மக்களை நான் நேரில் பார்த்து விசாரிக்கணும், எங்க விசாரிக்கலாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பாட் இந்த இடத்துல எல்லாம் நம்ம விசாரிக்கலாம். ஒன்று ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம், இன்னொன்று சேலம் மாவட்டத்தில் கொளத்தூர், அப்புறம் வந்து கர்நாடகாவில் அந்த மாதேஸ்வரன் மலை, சாம்ராஜ் நகர், மைசூர், பெங்களூர், இந்த போன்ற இடங்கள் எல்லாம் நாம குறிப்பாக ஒரு விசாரணை நடத்தணும் அப்படின்னு. அப்போ அவர் சரின்ட்டு அதுக்கான ஒரு தேதிகள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்போ நாம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் அந்த கமிஷன் முன்பு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ காவல்துறையினுடைய அடக்குமுறை தாக்குதல்லாம் நடந்திருக்கிற போது அதை மீறி காவல்துறை எங்களுக்கு இப்படி பாதிப்பு ஏற்படுத்திட்டான்னு வந்து மக்கள் சொல்லுவதற்கு முன் வருவதுங்க ரொம்ப சிரமமான காரியம்.
கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு அந்த பயம் இருக்கும்.
பயம் இருக்கு.
ஒரு ஆதிக்க சாதியில பிறந்த நீங்க, ஆஹ் அப்பாவும் வந்து ஒரு தீவிர காங்கிரஸ் பற்றுல இருந்தாரு, நிறைய சமூகம் சார்ந்த ஒரு இதுலயும் இருந்துட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு அது பிடிக்காம அந்த காலத்துல வந்து வேலை அப்படிங்கிறதே பெரிய கஷ்டமா இருக்க நேரத்துல உதறி தள்ளிட்டு நீங்க வரீங்க.
ம் ம் ம்
வந்து விவசாயத்தை, உங்க நிலத்துல இருக்க விவசாயம் வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துலதான் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஏற்பட்டு வி பி குணசேகரன் அப்படியே இருக்கிற நீங்கள் வந்து தோழர் குணசேகரனா மாறுற அந்த நேரம் அப்படின்னு சொல்லலாமா?
ம் ம் ஆமாம் ஆமாம். ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த அண்ணன் ஒரு மாதிரி, தம்பி ஒரு மாதிரி, தங்கை ஒரு மாதிரி சிந்திக்கிறாங்க. இது மனிதர்களுக்குள்ள இருக்கிற மூளை வெவ்வேறு வகையான சிந்தனைகள் கொள்ளுது. அப்படி இருக்கிற சில பேர்த்துக்கு சில ஜீன்லேயே சில பேர்த்துக்கு சில கேள்விகள் வந்துட்டே இருக்கு. இப்போ அப்படி வந்து எங்களுக்கு வந்திருக்கிற கேள்வி இந்த வேறுபாடுகள். இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது பார்த்தோம்னா ஒருத்தன் வசதியோட எல்லா உடைகளோட வர்றான், ஒருத்தன் ரொம்ப சாதாரணமான உடையில. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது போஸ்ட் ஆஃபீஸ் வந்துடுச்சுராமா, டிராயர் ஓட்டை போஸ்ட் ஆஃபீஸ் வந்துடுச்சுன்னு.
கோட்டை வந்து
அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி, ஏன் அப்படி இருக்கிறான் அவன் அப்படின்னு. இந்த கேள்வி எல்லாம் தான் திரும்ப திரும்ப இதற்கான காரணம் என்ன, இதை போக்குவதற்கு வழி உண்டாங்கிற அந்த அரிப்பு தான் எங்களை வந்து இதற்கெல்லாம் தீர்வுக்கு ஏதாவது வழி உண்டா?
அந்த ஏஜ்லயே உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாமா?
அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இருந்ததுனாலதான் நமக்கு பொதுவாகவே இந்த இதையெல்லாம் பார்க்குற போது இதுக்கு என்னடா தீர்வு, இது ஒரு டிஜெக்ஷன் தான் அப்பெல்லாம் ஏற்பட்டது. நான் இப்போ வந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற போது நான் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படி தான் புறப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன். அப்போ பஸ் பஸ் ஏறி போய்,
இந்த எண்ணத்தினுடைய வேதனையினாலே.
ஆமாம் இது என்ன ஒன்றுமே புரியல எனக்கு, இது லைஃப்பில் ஒரு பிடிப்பு இல்லை, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இது வேண்டாம் நாம இறந்துடலாம். போனால் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போனால் அங்கே போன பிறகு அந்த ட்ரெயினில் தான் ஏறி எங்கள் அண்ணன் ஒரு பக்கத்தில் இந்த திருப்பராய்த்துறைங்கிற ஊரில் போய் படிச்சுட்டு இருந்தான். அவன் இதில் தான் போவான் வருவான்ட்டு எல்லாம் யோசனை பண்ணிட்டு அப்போ திடீர்னு அது மனம் மாறிடுச்சு. அப்புறம் அங்கே நின்றுட்டு அழுதுட்டு இருந்தபோது அங்கே எங்கள் ஃபாதருக்கு தெரிஞ்ச நண்பர் யாரோ ஒருத்தர் விசாரிச்சு கேட்டு அப்புறம் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். அப்புறம் நாங்கள் வளர்ந்து வந்த பிறகு இந்த தொழிற்சாலையிலெல்லாம் போய் வேலை செஞ்ச போது தான் அப்புறம் எங்கள் ஊர்லேயே ஒருத்தர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருந்தாருங்க. அவர் மூலியமாவும் இதுக்கெல்லாம் தீர்வு என்ன ஏதுன்னு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுற போது தான் அவர் கம்யூனிசத்தை பற்றி நம்மளுக்கு சொல்ல ஆரம்பிச்சார். காலேஜில் படிக்கிற போது நான் காந்தியனுடைய சத்திய சோதனை தான் எங்களை ரொம்ப ஈர்த்துது. ஒரு மனித நேயத்தை நாம் உள்வாங்கணும், மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடாதுங்கிறதுல காந்தி ஒரு மிக முக்கியமான ரோல். பட் தீர்வு என்ன அதற்கு அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் பார்ட்டி அந்த தோழர் குழந்தைசாமின்ட்டு ஒரு வழிகாட்டுதல். அப்புறம் நான் தொழிற்சாலையில் வேலை செஞ்ச போது இந்த ஜனசக்தி படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, ட்ரேட் யூனியனோட கான்ட்ராக்ட்ஸ் கிடைச்சது. அதுலேருந்து அப்போ நாம் வந்து ஏதாவது நாம் சமூகத்துக்கு செய்வோம், நாமளே பல பேர்த்த ஃபாதர் ட்ரெடிஷ்னலாகவே சுரண்டி பல பேர்த்தினுடைய நிலத்தை அபகரிச்சு வச்சிருக்கிறோம், நாம் செஞ்சிருக்கிற பாவத்துக்காக அது ரிப்ளை ஏதாவது நாம் செய்ய வேண்டும்ங்கிற அடிப்படையில் தான் அப்புறம் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் நாம் ஒரு ஃபுல் டைமராக வந்து அதை வேலை செய்யிருக்காங்க.
சார், ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க நீங்க, அதாவது ஆதிக்க சாதியில் பிறந்த நான் மரணிக்கும் போதாவது என் என்னுள் இருக்கும் அந்த துளி ஜாதி இதை வந்து நான் வந்து எடுத்துட்டு நான் வந்து முழுமையா நான் வந்து மர மரணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம் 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 ம்
ஆஹ் அப்போ ஜாதி ஜாதி அப்படிங்கிறது வந்து மனசுல இருந்து ஒழிக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமா சார்?
அது ரொம்ப கடினமானது. ஏன்னா இது பல்லாயிரம் வருடங்களாக மெட்டீரியலைஸ் ஆகிருக்கு, பௌதீக தன்மை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து என்னன்னா இப்போ உங்களோட பேசிட்டு இருக்கிறேன், சாதிகளை கடந்து நாம யோசிக்கிறோம். இப்போ வெளியில போன உடனே வீட்டுக்கு போனா அப்புறம் மாப்பிள்ளை எப்போ வந்தீங்க, அப்புறம் நீங்க பங்காளியா, நம்ம பங்காளி கல்யாணத்துக்கு நீங்க வந்துடுவேன் அப்படின்னு சொன்ன உடனேவே நம்மளை வேற ஏதோ ஒரு உலகத்துக்கு இழுத்துட்டு போறோம். இப்போ நாம தவிர்க்க முடியாமல் அதோட சேர்ந்து பயணிக்க வேண்டிய சூழலுக்கு நிர்பந்திச்சுட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு திருமண பத்திரிக்கை வருது, ஒரு பத்து பத்திரிக்கை வந்திருந்தா வீட்டில் இருக்கிறவங்கள ஏன்னா நம்ம சொந்தக்கார கல்யாணத்துக்கு போகாம இருந்தா எப்படி சரியா இருக்கு, அது கட்டாயம் நீங்க போகணும்ல, மச்சான் கல்யாணம் மாமன் கல்யாணம் எதையாவது. அப்ப அதற்குள்ள நம்மளை திரும்ப திரும்ப தள்ளிக்கொண்டே இருக்கிற குடும்ப வாழ்க்கை முறை இருக்கிறது. அப்போ நம்ம எல்லாருமே அந்த சாதிய பிடிமானத்தில் இருக்கிறாங்க, சொந்தக்காரரோடு இருக்கிறோம், நாம் அதுல இருந்து பிரிஞ்சு வரலையே. அப்ப அதனுடைய தாக்கம் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கு. அதனாலதான் புறநிலை யதார்த்தம் என்னவோ அது அகநிலையில தொடர்ந்து நம்மை வந்து செயல்பட வைத்துக் கொண்டே இருக்கிறது.
அப்ப அதை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சமூக அமைப்பு ஏற்படுகிற போதுதான் அதுல இருந்து முழுமையான வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா. ஒரு ஆசிரியர் வந்து சயின்ஸை பத்தி சொல்லி கொடுக்கிறார், கோள்களில் எப்படி எல்லாம் எப்படி செயல்படுகிறது, சூரியன் எங்க இருக்குது, அதை சுத்தியுமே அந்த கோள்கள் எல்லாம் எப்படி செயல்படுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அறிவியல் இப்படித்தான் இருக்குது, அமாவாசை எப்படி வருது, பௌர்ணமி எப்படி வருதுன்னு சொல்லி கொடுத்துட்டு சாயங்காலம் போன உடனே வீட்டுக்கு போன உடனே அப்புறம் சாதகத்தை எடுத்து வச்சுட்டு இந்த சாதக பொருத்தம் பார்க்குதான்னு பார்க்க முடியுமான்னு ஒரு ஆசிரியர் பேசுறாருன்னா, அப்ப அறிவியல் பாடம்ங்கிறது மதிப்பெண்ணுக்காக சொல்லக்கூடிய பாடத்திட்டமாவே இருக்குது. அது இப்ப ஆசிரியர் அதை உள்வாங்கல, சம்பளத்துக்கு வேலை செய்யற வாத்தியாரா இருக்கிறார். இப்ப நான் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கிறேன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி சொல்லுகிற வழிமுறைகளை நான் கடைபிடிப்பவனாக இருக்கணும், கடைபிடிப்பதற்கான முயற்சி எடுக்கணும். அதனாலதான் நான் பாக்கெட்லோட அட்டை வச்சிருக்கிறேன். இதுல வந்து எடுத்த உடனே சொல்ற கம்யூனிஸ்ட் லட்சியங்களுக்கு உகந்த முறையில் வாழ முயற்சி செய்வேன்.
ம். முயற்சி செய்வேன்றார்.
அப்ப இது ஒரு முயற்சி செய்வேன்னு தான் சொல்லுது. உடனே நீ மாறிடலாம் முடியாது, ஆனா முயற்சி செய்யறாயா, அதை தினம் தினம் உரசி பாக்குறாயா.
ம்.
அப்ப அந்த அட்டை ஏன் வச்சிருக்கிறான்னா இந்த அட்டையில உறுதிமொழின்னு ஒண்ணு போட்டிருக்கிறான். இப்ப டெய்லி ஒரு முறையா இந்த உறுதிமொழியை எடுத்து படிச்சு பார்த்து சாயங்கால நேரம் போறது இன்னைக்கு போறதுக்கு உரியவனா இருந்தோமா இல்ல மாறுபட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு சுய விமர்சனம், செல்ஃப் கிரிட்டிக் நாம் பண்ணிக்கிறோமா.
ம்.
அப்படி பண்ண பண்ணத்தான் நாம கொஞ்சம் கொஞ்சமாக நாம மாற்ற முடியும். இதை வந்துங்க மார்க்ஸ் சொல்ற மாதிரி மனிதர்கள் சமூகம் சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத பாடத்திட்டத்துல ஆசிரியர் கொண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறது ஒரு பழங்குடியினுடைய வீடு. இந்த பழங்குடி தான் இந்த காட்டை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, யாரும் காப்பாத்துறது இல்லை.
ம்.
ஆனா அதை தெய்வமா வணங்குறான்.
ம்.
கீழே இருக்கிறவங்களாம் படிச்சுட்டு வந்தவனெல்லாம் கல்லை உடைத்து மரங்களை வெட்டி கடவுளை அங்க கோயில்களை உருவாக்குறான். இவன் இயற்கையை வணங்குறான்.
ம்.
அப்ப இயற்கையை வணங்கி அதை பாதுகாக்கிற பணிகள் ஈடுபடுகிற பழங்குடிகள் இந்த காட்டை இவங்க வந்து காப்பாத்திட்டு இருக்கிற காரணத்தினாலதான் எனக்கு நல்ல காற்று கிடைக்குது, மழை கிடைக்கிறது, ஓடைகள்ல தண்ணீர் ஓடுது, தேன் கிடைக்கிறது, நெல்லிக்காய் கிடைக்கிறது, கடுக்காய் கிடைக்கிறது. அப்ப நான் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குல்ல, இந்த பொருள்கள் எல்லாம் எனக்கு கிடைக்குதுங்கிற மூலம் இவர்களுக்கு எனக்கு ஏதாவது ஒரு உறவு இருக்கிறது. இந்த உறவு தான் உயிர்கள் இல்லை, எல்லா உயிர்களிடத்திலும் உனக்கும் உறவு இருக்கிறதுங்கிறது தான் மார்க்ஸ் மனிதர்கள் சமூகம் சார்ந்தவர்கள். இதுதான் அறிவியல் ரீதியான செய்திங்க. அப்ப அதை நாம் ஊட்ட தவறுகின்ற ஒரு சமூக அமைப்பில் வாழ்றோம். இது சாதிகளை தொடர்ந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற சமூகமா இருக்கிறதுனாலதான் அதுல விடுவிச்சு வந்து இருப்பதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. இப்ப நாம் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம்.
ம்.
நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மனிதனா மாறி இருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அழுக்குள்ளவனா தான் இருக்கிறேன். இப்போ அது ஏதோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இறக்கறதுக்குள்ள ஒரு ஃபைவ் பர்சன்ட் சேர்ந்து முப்பது ஆகுமா என்னமோங்கிற முயற்சியில தான் போயிட்டு இருக்கிறோம். உந்து சக்தியாக நம்மளுக்கு சப்போர்ட்டா வந்து கவர்மெண்ட் இருக்கணும். இப்போ கவர்மெண்ட்டே வந்து அதற்கு எகேனிஸ்டா சாதி அமைப்புகளை ஊக்குவிக்கிறது, சாதி சங்கங்களை சாதி சங்கங்களை எல்லாம் தடை செய்யணும்.
நீங்க எதுக்கு அதுக்கு ஊக்குவிக்கிறீங்க? சாதிய கட்சிகள் எல்லாம் எதற்கு இருக்கணும்? அப்ப இதையெல்லாம் பற்றியான ஒரு பார்வையற்ற ஓட் பேங்க்ஸுக்கு எப்படியாவது நம்மளுக்கு வாக்கு கிடைத்தால் போதும் என்பதற்காக எல்லாவற்றையும் அனுமதிக்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருந்து கொண்டுதான் நாம வந்து இதையெல்லாம் பார்க்க வேண்டியது.
சரி, அந்த பேட்டியிலேயே கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது தலித் அல்லாத சமூகத்திலிருந்து அம்பேத்கர்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க தலித் அல்லாத சமூகத்துல வந்து அந்த மாதிரி வேற யாரையுமே அவ்வளவு இதுவா நீங்க பாக்கலையா சார்?
பேசிக் அதனாலதான் ஸ்கூல்ல சொன்னேன் நான், மனிதர்கள் சமூகம் சார்ந்தவர்கள் என்ற சிந்தனையை பள்ளியில் இருக்கிற சகல குழந்தைகளிடம் நாம் அது உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்ப அது சம்பந்தமான சிந்தனை ஓட்டம் மேலோங்கும். இப்ப பள்ளியில வந்து ஆசிரியரே சாதி பார்க்கிறவரா இருக்கிறார். இந்த தலித் குழந்தைகள்லாம் தனியா உட்கார வேணும், அவங்களுக்கெல்லாம் பா பாத்திரத்துல தண்ணி கொடுக்கறது வேற பாத்திரத்துல தான் குடிக்க வேணுங்கிறத அங்கேயே டிஸ்கிரிமினேஷனை கிரியேட் பண்ற இடமாகவே பாடம் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது.
கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது.
கோயிலுக்குள்ள ராம்நாத் கோவிந்தா இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவரே போயிட்டு பூரி ஜெகநாதர் கோயில்ல அவரும் தன் மனைவியும் போய் வெளியில உட்கார்ந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ முதல் குடிமகன் முப்படைகளுக்கும் வந்து தளபதியா இருக்கிறவருக்கு ஒரு அவமானப்படுத்தப்பட அந்த அவமானத்தை அவர் சகிச்சுட்டு போறாரு. இப்ப இதை எதிர்த்து ஒரு பெரிய கேள்வி பிற சமூகங்கள்ட்ட இருந்து வரணும் இல்ல. ஆனா பெரியார் அதான் கேட்கிற, சாதி ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு சட்டத்தில் வந்திருக்கா? தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது வந்தது, ஏன் சாதி ஒழிக்கப்பட்டதுன்னு வரல? ஒரு சாதியை சேர்ந்தவனுடைய உடல் உறுப்புகளை இன்னொரு சாதியை சேர்ந்தவனுக்கு கொடுத்தால் உடல் ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஒரு சாதி ஒரு மதத்தை சேர்ந்தவனுடைய உடல் உறுப்பை இன்னொரு மதத்தை சேர்ந்தவனுக்கோ, ஒரு மொழியை சேர்ந்தவன் இன்னொரு மொழிக்கோ, ஒரு தேசத்தை சேர்ந்தவன், இப்ப ஆப்பிரிக்காவில் இருக்கவனுக்கு ஒருத்தனை கொண்டு போய் உங்களுடைய கண்ணை கொடுத்தீங்கன்னா அந்த உடல் ஏத்துக்குது. ஆனா மனசு என்ன சொல்லுது? அவர் வேற சாதிங்க அப்படின்னு. அப்ப இந்த மனதை யார் வந்து இப்படி சிதைத்து வச்சிருக்கிறாங்க?
டியூன்.
அப்ப இதை எப்படி ஒழுங்குபடுத்துவது? மனதை ஒழுங்குபடுத்துவதுதான் சிக்கல். அதனாலதான் தாப்பா சொன்ன அந்த ஆய் பத்தாயிரம் ஸ்பேர் பார்ட்ஸ் உள்ள ஒரு விமானத்தை நான் ஒரு மனிதன் இயக்க முடிகிறது. ஆனா பல மண்டை பல மனிதர்களுடைய சிந்தனை வெவ்வேறு வகையில் இருக்கிறது. அப்ப அதை வந்து சீர்படுத்துவதுங்கிறது செதுக்குவதுங்கிறதுக்கு பெரும் முயற்சி எடுக்க வேண்டியது. அப்ப அது பாடத்திட்டத்திலிருந்து பழைய ஜெனரேஷன் விட்டுட்டு புதிய யங் ஜெனரேஷன்கிட்ட இந்த செய்திகளை திரும்ப திரும்ப கொண்டு போற மாதிரியான ஒரு பாடத்திட்டமும் ஒரு அரசும் அப்படி செயல்படும்.
சரி, இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மகாராஷ்டிரால மூணு நாலு கிராமங்களுக்கு வந்து ஒரு தரைப்பாலமாகவோ இல்ல தரை மார்க்கமாகவோ அவங்க போக முடியாம வயதானவர்களோ சரி கர்ப்பிணி பெண்களோ சரி டெலிவரி ஆகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு மழை வர்ற காலத்துல அவங்க வந்து தாண்டியே போக முடியாத ஒரு நிலை இருந்து இது அரசு கிட்ட சொல்லி சொல்லி பார்த்திருக்காங்க.
ம்.
அஸ் யூஸ்வலா அரசு எந்த விதமான ஒரு இதுவும் எடுத்துக்கவே இல்லை. அப்படி எடுத்திருக்க பட்சத்துல அவங்களே அந்த கிராம சபை அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு விஷயத்துல வந்து எல்லார்கிட்டையும் சைன் வாங்கி எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லார்கிட்டையும் சைன் வாங்கி கடித மனு மூலியமா அமைச்சு உச்ச நீதிமன்றம் வந்து அது ஒரு பொதுநல வழக்கா அதுவே எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சப்மிட் பண்ணி கிட்டத்தட்ட பதினாறு அமர்வுகளுக்கு பின்னாடி விசாரணை நடத்தி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கி இருக்கு. சோ இந்த மாதிரி கடித மனு மூலியமாவே பண்ணலாம்னு பாக்குறோம். ஆனா ஒரு சில இடத்துல வந்து பழங்குடியினர்களால வந்து அவங்களுக்கு இது வேண்டிய விஷயங்களை வந்து பெறத்துக்காக அவங்களுக்கு வந்து மொழி தெரியல, அப்புறம் வந்து அவங்களுக்கு போகிறதுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டான வசதிகள் அவங்களால கொடுக்க முடியல. இன்னும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா, இல்ல இந்த மாதிரி கடித மனு மூலியமாவே அவங்க பெற்றுக்கூடிய வகையில இருக்காங்களா? நீங்க நீங்க வந்து அவங்களோடயே இருக்கீங்க.
இல்லை, இப்போ நாம பழங்குடிகள் வாழ்ந்து வருகின்ற பகுதி வந்துங்க ரொம்ப வளமான பகுதி. இப்போ பலரும் வந்து இப்போ நாம வந்து உட்கார்ந்தோன்னே இந்த இடத்துல படுத்தோம்னா ரொம்ப சுகமா இருக்குமே நாம் நினைக்கிற காரணம் இந்த சூழல். இப்போ இந்த சூழலுக்குள்ள வந்து நிலங்கள் வாங்க வேண்டும் நினைப்பதும், இந்த இந்த வனத்துக்குள் இருக்கிற வன செல்வங்களை சுரண்டணுங்கிறதுக்கான சிந்தனை ஓட்டமும், இந்த வனத்துக்கு கீழே இருக்கிற மண்ணுக்குள் இருக்கிற கனிம சுரங்கங்கள் ஏராளமாக இருக்குங்கிறத எடுக்க வேண்டும் என்ற ஆசையின் அடிப்படையில் தான் வனச்சட்டங்களை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க.
சுரண்டணும்.
சட்டம், அப்புறம் அதை அமல்படுத்துவதற்கான நீதிமன்றம், அப்புறம் அவனை குற்றவாளிகளா கொண்டு போய் நிறுத்துறதுக்கான காவல்துறை வழக்கு, அப்புறம் சிறைச்சாலை, இதெல்லாம் அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான். வீரப்பனுக்கு கூட பிடிச்சு கொடுக்கறதுக்கு ஏண்டா பழங்குடி ஒத்துழைக்கலன்னு பல பேர் காவல்துறை அதிகாரிகள் கேட்கிற போது நாங்க அவங்களுக்கு சொல்ற பதிலே இதுதான். இதான் காடு உன்னுடைய இது இல்லைன்ட்டியே, அவனுடைய இதுன்ட்டீங்கள, அவனுடைய இது இல்லைன்ட்டீங்களே. அப்ப அந்த காட்டுல சந்தன மரம் போன என்ன, யானை செத்தா அவனுக்கு என்ன கவலை, எப்படி வரும் அது? அப்ப அவனுடையது என்பதை மாற்றி அமைத்து தான் இந்த சுரண்டல் நடந்திருக்கு. இவர்களுடைய பார்வை எல்லாமே அரசனுடைய பார்வையும் ஆட்சிக்கு போகின்ற அரசாங்கத்தினுடைய அரசியல் கட்சியினுடைய பார்வையும் வனத்தை எப்படி பார்க்கறாங்கன்னா ஒரு கமர்ஷியல், அதாவது வருவாயை பெருக்கி கொடுக்கின்ற இடமாக இதை பார்க்கறாங்க. இப்ப நான் இந்த மரத்துக்கு முன்னாடி போய் நின்னா இங்க நிற்கிற மரத்தை பார்த்தேன்னா என்னுடைய பார்வையில் என்ன வருதுன்னா, ஓ இது நல்ல மரம், இது ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகுமா?
இதுல எடுத்து நம்ம மேஜை நாற்காலி பண்ணலாமா?
என்னுடைய என்னுடைய மனசே இந்த மரத்தை பார்த்த உடனே இது என்ன விலை பெறும், இதுக்கு என்ன காசை நாம வெட்டி பாக்கெட்டில் போடலாம்னு தான் தோணுது. ஆனா ஒரு பழங்குடி இந்த மரத்தை பார்த்தான்னா இது என்னுடைய தெய்வம், என்னுடைய மூதாதையர் அவர்களுக்கு கீழே பதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவருடைய உடலினுடைய பொருள் எல்லாம் பூரா இங்க உள்ள போய் இந்த மரத்துக்கு உரமாகி அது வந்து மரமா நிக்குது, அது எங்க தெய்வம் அப்படின்னு நினைக்கிறான்.
அவங்க வந்து அவங்களுடைய மூதாதையரா பாக்குறாங்க.
மூதாதையர் அதை பார்க்கறான். அப்ப அவங்களுடைய பார்வைக்கு நம்முடைய பார்வைக்கு வேறுபடுது. அப்பதான் இந்த இந்த வனத்தை நாம கொள்ளையடிக்கணும்னா இவங்களை சட்டம் போட்டு அப்புறப்படுத்தணும் அப்படிங்கறதுனாலதான் இந்த வனத்தில் இருக்கிற பழங்குடிகளுக்கு யாரால் தொல்லை என்றால் அரசால் தான் தொல்லை.
உம்
அப்ப இந்த அரசிடமிருந்து அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரும் போராட்டமா இருக்கு. அப்ப இவன் வில்லம்பு ஆயுதம் தான் வச்சிருக்கிறான், அவன் துப்பாக்கி வச்சிருக்கிறான்.
உம் உம்
இன்னைக்கும் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல நியாம்கிரி மலையை எடுத்து எம்ஓயு போட்டு போஸ்கோ கம்பெனிக்கோ வேதாந்தா கம்பெனிக்கோ அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கு. பழங்குடி கேட்கிறான், அது என்னுடைய தெய்வம்டா, ஞானகிரி மலைங்கிறது என்னுடைய தெய்வம். அது
இவங்க வளர்ச்சி பணிங்கிறாங்க,
அதை எடுத்து அது கீழே பாக்ஸைட் இருக்குதுங்கிறாங்க கவர்மெண்ட். அவன் என்னுடைய மலை தெய்வம்டா, தெய்வத்தை எப்படா நீங்க வந்து அழிக்கிறது அப்படின்னு. இவங்கெல்லாம் எண்ணிக்கையில குறைவானவர்கள், ரொம்ப ஸ்கேட்டர்டா இருக்கிறாங்க.
ஓட் பேங்க் இல்ல,
வாக்காளர்கள் வந்து ரொம்ப குறைவான வாக்காளர்கள். இவர்களுக்கு கேள்வி கேட்க தெரியாது. பாராளுமன்றம்னு என்ன, சட்டமன்றம்னு என்ன, பஞ்சாயத்துன்னு என்ன, கூட்டுறவுன்னு என்ன, இந்த நாலு தேர்தலுக்குமான வித்தியாசமே தெரியாது. இப்ப இந்த அரசனுடைய செயல்பாடுகளை பற்றி எதுவும் அறியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும், டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அவங்க சுகமா வாழ்வாங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டத்துல பவானி தாலுகாவில் அந்த பவானிங்கிற ஒரு உயர்நிலை பள்ளியில நான் ஆறாம் வகுப்புல இருந்து பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அந்த பவானி தாலுகாவுக்குள்ளேயே ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையில பழங்குடி மக்கள் வாழ்றாங்கிறது என்னுடைய தாலுகா பகுதிக்குள் இருக்கிற மக்களுடைய வாழ்நிலை பத்தி எனக்கு பாடத்துல சொல்லியே தெரியலையே. ஆனா நான் அமெரிக்காவை பத்தி படிக்கிறேன், பிரிட்டனை பத்தி படிக்கிறேன், ஐரோப்பாவை பத்தி படிக்கிறேன்.
தேவையே இல்லை.
வனத்தை காக்கின்ற பணிகளை, பாதுகாக்கின்ற பணிகளை, மேம்படுத்துகின்ற பணிகள்ல இந்த வன இந்த வனம் வந்து அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அப்ப இது ஒரு வந்து வனத்துறை என்பது இந்த வனம் சார்ந்து வாழுகின்ற மக்களோடு இணைந்து இந்த காட்டை மேம்படுத்துகின்ற வழிகள்ல தான் போகணுங்கிறது அந்த சட்டம், வன உரிமை சட்டம்.
வன உரிமை சட்டம்.
இந்த சட்டத்துக்கு புறம்பாகத்தான் இந்த வன புலிகள் காப்போம்ங்கிறத அறிவிச்சு இந்த மக்கள் எல்லாம் வெளியேற்றுவதற்கு நிர்பந்திச்சுட்டே இருக்கிறாங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எந்த வகையிலையாவது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது மட்டுமல்ல, இந்த சேனல்ல வர பிற வீடியோக்களும் ஆக்கப்பூர்வமா தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வீரப்பன், பழங்குடிகள் இவங்க எல்லாம் மட்டும் இல்லாம ஏராளமான சாமானியங்களுடைய வாழ்க்கையை வெகு தூரம் டிராவல் பண்ணி உங்களுக்காகவே நான் தொடர்ந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். குறிப்பா வீரப்பன் தொடர்பான எக்ஸ்க்ளூசிவ் பேட்டிகளை உங்கள நிறைய பேர் ரசிச்சிருக்கீங்க. இன்னும் சில முக்கியமான நபர்களோட சந்திப்பு அடுத்தடுத்து வரப்போகுது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல் அமுத்தி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற உற்சாகம் இன்னும் இன்னும் என்னை வேகமா ஓட வைக்கும்.